என்ன பாலாஜிக்கு அம்மா இந்த பஸ்ஸில் தானே வந்தேன்னு அவ நம்ம கூட இறங்கவே இல்லையே. பாலாஜி இங்கே வந்து வெயிட் பண்ணிட்டு இருப்பான்னா அவனையும் காணதுக்கு இல்லையே. ஒருவேளை அந்த அம்மா பஸ்லேயே தூங்கியிருக்குமோ என்ன ஏதுன்னு ஒன்றும் தெரியல. நம்ம பார்த்துருந்தா இறங்க சொல்லியிருக்கலாம். சரி, வீட்டுக்கிட்டே போயிட்டு அவனுக்கு ஃபோனை போட்டு சொல்லுவோம். இவங்க என்ன இங்கே நிற்கிறாவ? பஸ்லேருந்து இறங்கவும் இல்லை, எப்படி இங்கே வந்திருப்பாவ? இம்மா, நீங்கள் பஸ்லேருந்து இறங்கவே இல்லையேம்மா. நான் பஸ்ஸில் நீங்கள் உறங்கிட்டேலோ என்னமோன்னு நினச்சி நானும் அப்படியே வந்துட்டேன்.
இல்லப்பா, நான் உன் கூட தானே இறங்குனேன், பார்க்கலையா? ஆனா நீ என்ன விட்டுட்டு ஃபாஸ்டா நடந்து வந்துட்ட.
ஃபாஸ்ட்டாக நடந்து வந்துட்டேனா? நான் அங்கனையெல்லாம் 2 நிமிஷம் நின்று பார்க்க தானே செஞ்சேன், பஸ் எதுவும் நிற்குமா இறங்குவாளான்னு சொல்லி. ஒரு வேளை நான் நடந்து இந்த பக்கமாக வந்ததுக்கப்புறம் இறங்கியிருப்பாவளோ?
என்னப்பா தம்பி யோசிச்சுட்டே இருக்க?
ஒன்றும் இல்லைம்மா, அது நீங்கள் இறங்குனதை நான் கவனிக்கலன்னு நினைக்கேன்.
பரவாயில்லப்பா, இருக்கட்டும், அதான் நான் நடந்து வந்துட்டோம்ல. சரி வா, நம்ம ஒன்னாவே போகலாம்.
ஆ ஆ சரி, வாங்க போகலாம்.
இந்த மனுஷன் என்ன இன்னும் காணும்? மணி 12 ஆக போகுதே. இவ்வளோ நேரமா நான் டைமை பார்க்காம படத்தை பார்த்துட்டு இருந்திருக்கேன். 11 மேல ஆகுதே. ஏன் இவர் வரல? ஃபோனும் பண்ணலையே. ஆ ஹலோ ஹலோ, எங்க கேக்குதா? என்ன பேசுறது ஒண்ணுமே கேட்க மாட்டேங்குது. வந்துட்டு இருக்காரா இல்ல ஆபீஸ்ல தான் இருக்காரா ஒண்ணுமே தெரியலையே. ஹலோ ஹலோ, எங்க கேக்குதா? என்ன இவர் இப்படி லேட்டா வரமாட்டாரே? எப்பயாவது தான் வருவாரு. அன்னைக்கு கொடுத்த கொடையில இதுக்கப்புறம் லேட்டா வரமாட்டேன், கரெக்ட் டைமுக்கு வந்துருவேன் அப்படின்னு தானே சொல்லிட்டு போனாரு. இவ்வளோ நேரம் ஆச்சு, நம்மளும் சாப்பிடாம இவருக்காண்டி வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். எல்லாரும் தூங்கியாச்சே.
யாருப்பா அது இந்த நேரத்துல?
அண்ணே மணி அண்ணே, நான் தான் சுரேஷு.
என்னய்யா சுரேஷ், நீயா? என்ன இந்த நேரத்துல போயிட்டு இருக்க? மணி 12 மணிக்கிட்ட ஆவ.
இல்லை மணி அண்ணே, இன்னைக்கு ஆஃபீஸில் கொஞ்சம் ஓவர் டைம் வேலை இருந்துச்சு. வெளியே வந்து பார்த்தா வண்டி ரிப்பேராக போச்சு. அதனால அப்படியே கடைசி பஸ்ஸில் ஏறி வாரேன்.
ரொம்ப லேட் ஆயிட்டேப்பா.
ஆமாண்ணே, என்ன செய்துக்கு பஸ் வந்தாங்கன்னா முக்கில் தானே இறக்கி விடுவான். இன்னும் வீடு வரைக்கும் போகணும்ல. ஆமாம், நீங்கள் என்ன வெளியில் படுத்திருக்கீங்க?
உள்ள ஒரே வெக்கையா இருக்குப்பா, அதான் கொஞ்ச நேரம் இங்கே படுப்போமேன்னு அந்த பெஞ்சை தூக்கி இங்கே போட்டு இங்கே படுத்திருக்கேன்.
அப்படியா, சரி சரி. ஏம்மா நீங்கள் ஏன் பார்த்துட்டே நிற்கீங்க? வாங்க, உங்களை அப்படியே வீட்டில் கொண்டு விட்டுருக்கேன்.
யார் இந்த பொம்பளை? ஊருக்கு புதுசா இருக்கு, இவன் எங்க கூட்டிட்டு போறான்? எப்பா சுரேஷ், யாருப்பா இது?
அண்ணே, இது எங்கள் வீட்டு பக்கத்தில் அந்த பாலாஜி இருக்கார்ல, அவங்க அம்மா ஊர்லேருந்து வந்திருக்காப்புல இருக்கு. பாலாஜி கூப்பிட வரேன்னு நானா வண்டி எடுத்துட்டு தூங்கிட்டானா என்னன்னு தெரியல, பஸ் ஸ்டாப் கிட்ட வரல அப்படின்ட்டு பஸ்ஸு வேற போயிட்டு அடுத்த ஸ்டாப்பில் இறங்கி நடந்து வரவ வர வழியில் பார்த்தனா சரி நம்மளும் அங்கே தானே போகிறோம் அப்படின்ட்டு கூட்டிகிட்டு கொண்டு போய் விடலான்னு கூட்டிகிட்டு போகிறேன்.
ஏ சுரேஷ், யாரு என்னன்னு தெரியாம கூட்டிட்டு போயிட்டு இருக்க. இது பாலாஜிக்கு அம்மா தானா? நீ பார்த்திருக்கியா?
இல்லைண்ணே, இதுக்கு முன்னாடி பார்த்தது கிடையாது. ஆனால் கரெக்டாக சொல்லுவாங்கல்ல பாலாஜி வசந்தி அப்படின்ட்டு.
ஓ அப்படியா, சரி சரி, எப்போ மெதுவா பார்த்து கூட்டிட்டு போனா.
ஆ சரிண்ணே, நான் கூட்டிகிட்டு போகிறேன், நீங்கள் படுத்துக்கிடுங்க.
ஆ சரி சரி.
ஆமாம் வாங்க போவோம்.
ஆ ஆ என்ன வாரையா.
பாலாஜிக்கு அம்மையா? பாலாஜிக்கு அம்மா நான் பார்த்துருக்கேனே ஒரு வாட்டி. அது இவங்க கிடையாதே. ஆ ரொம்ப வருஷம் முன்னாடி பார்த்துருக்கேன், அதனால எனக்கு அடையாளம் தெரியலையா இருக்கும். இப்போ யாரெல்லாம் கரெக்டாக சொல்லுவாங்கல்ல, அப்போ அவங்க அம்மையாக தான் இருக்கும். சரி நமக்கு எதுக்கு, பேசாம படுத்து உறங்குவோம்.
தண்ணி தாக்கமா இருக்கு, கொஞ்சம் போய் தண்ணி குடிச்சிட்டு வரலாம். தண்ணி எடுத்து வைக்கணும்னு நினைச்சே மறந்தாச்சு. இவ இன்னும் உறங்காம என்ன செய்யா? ஏன் இவ இப்படி இருக்கா வெளியே பார்த்துட்டு? ஜனனி, ஜனனிமா, ஏன் உறங்காம இருக்க? உறக்க வரலையோ? காலையிலேருந்து ஒண்ணுமே சாப்பிடாமே இருக்கேல்ல, அதான் வயறு பசி வந்திருக்கும், உறக்க வந்திருக்காது. அம்மா உனக்கு ஒரு கிளாஸ் பால் எடுத்துட்டு வரட்டா? ஜனனி, ஏன் மக்களே பேச மாட்டேங்க? அம்மா மேல இன்னும் கோமா தான் இருக்கியோ? இவ ஏன் இப்படி இருக்கா? இவ்வளோ நேரமா கூப்பிடே ஒன்னும் சொல்ல மாட்டேக்கா. ஜனனி மக்களே, இவ்வளோ நேரமா கூப்பிடேன்னு பாரு, கொஞ்சமாவது காது கொடுத்து என்னன்னு கேட்கலான்னு பாரு. அந்த அளவுக்கு இவள்கிட்ட நான் என்ன செஞ்சுட்டேன்னு சொல்லி இப்படி இருக்கா? ஏ ஜனனி, இம்மா ஏம்மா எழுப்பி விட்ட? எது எழுப்பி விட்டனா? எது நீ அப்போதே நீ எந்திரிச்சு ஜன்னலோட வெளியே பார்த்துட்டு தான் இருக்க, நான் ஒன்றும் எழுப்பி விடல. இம்மா இல்லம்மா, நான் நல்லா உறங்கிட்டு தான் இருந்தேன். என்னடி சொல்லுக, எந்திரிச்சு இருந்தா உறங்கிட்டு இருந்த? இல்ல, படுத்து கிடந்து தான் உறங்கிட்டு இருந்தேன், நீ தான் டப்புனு எழுப்பி விட்டுட்ட. என்ன இவா இப்படி சொல்லுகா? இது கனவு எதுவும் கண்டிருப்பாளோ? ஏதாச்சும் கெட்ட கனவு எதுவும் கண்டியாம்களே? கெட்ட கனவு? ஆமாம்மா, ஏதோ ஒரு கனவு கண்டேன்னு தான் நினைக்கேன். ஆனா அப்பவும் நான் உறங்கிட்டு தானே இருந்தேன், நீ ஏன் என்னை எழுப்பி விட்ட? நான் எதுவும் பேசணும் தூக்கத்துல? இல்ல, என்ன கனவு கண்ட? அது யாரோ இந்த ஜன்னல் கிட்ட வந்து நின்னு என்ன கூப்பிட்டுட்டே இருந்தாவ. எது கூப்பிட்டாவளா? ஆமா, வா என் கூட போலாம் போலான்னு கூப்பிட்டுட்டே இருந்தாவ. ஆனா அது யாருன்னு எனக்கு தெரியல. என்ன சொல்லுகை வா. சரி வா, நம்ம அந்த சாமி ரூம்ல போய் திருநீர் எடுத்து நெத்தியில போட்டுட்டு வந்து படுக்கலாம். ஏம்மா நீ எதுக்குமா என்ன எழுப்புன? நீ எதுவும் கண்ணு கண்டியோ? இல்லட்டி, எனக்கு தண்ணி தாகமா இருந்தேன்னு தண்ணி குடிக்க போலான்னு எந்திரிச்சே. பார்த்தா நீ இந்த பெட்டில் எந்திரிச்சு இருந்து வெளியே பார்த்துட்டே இருக்க. வெளியே பார்த்துட்டு இருந்தனா? ஆமா மக்களே, அதுக்கு தான் உன்னை 2-3 வாட்டி கூப்பிட்டேன், நீ பார்க்கவே இல்லை. அந்த என்னன்னா நல்லா ஒரு அடி போட்ட உடனே எந்திரிச்ச. அப்ப இருந்துட்டே தான் உறங்கிருக்கணும். சாஞ்சு இருந்து உறங்கலாம் டி, இப்படி குத்தி வளர்க்க கணக்கு இருந்தா உறங்குவாவ? என்னம்மா எனக்கு ஒண்ணுமே தெரியல, பயமா இருக்குமா. சரி வா, நான் போய் திருநீர் எடுத்து நெத்தியில போட்டுடே வா. ஆ சரிம்மா. இவரு ஃபோனே எடுக்க மாட்டேங்காரு, இவ்வளோ நேரம் ஆயாச்சு. சரி இன்னும் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி பார்ப்போம், இல்லைன்னா அப்படியே போய் படுத்து உறங்க வேண்டியதான். என்ன படம் பார்க்கலாம்? சரி ஏதாச்சும் ஒரு படத்தை போட்டு பார்ப்போம். இவன் என்ன இவ்வளோ நேரமா உறங்காம இருக்கா? ஏ ராணி.
ஏக்கா, என்ன நீ இந்த நேரத்துல எங்க போற? நீ ஏன் இவ்வளவு நேரம் உறங்காம இருக்க? இவர் இன்னும் வரவே இல்லக்கா. இவ்வளவு நேரமா வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்கேன். போனையே எடுக்க மாட்டேங்காரு, காலும் போக மாட்டேங்கு, விட்டு விட்டு கேக்கு. யாரா நீ? உங்க வீட்டுக்காரவி ஒரு 8:30 9 மணிக்கெல்லாம் வந்துருவார்ல? ஆமாக்கா, எப்போ இந்த நேரத்துல வந்துருவாரு. அங்க இருந்து வரணும்ல. சில நேரம் கொஞ்சம் ஓவர் டைம்னு சொல்லி இருந்து வேலை பண்ணிட்டாருன்னா அப்படியே இருந்துருவாரு. போன மாசம் இந்த மாதிரி ஒரு நாள் இருந்து வேலை பார்த்தாரு. ரொம்ப லேட் ஆயிட்டு வரதுக்கு இதே மாதிரி தான் ரொம்ப லேட் ஆயிட்டு. அன்னைக்கே நல்லா திட்டி விட்டேன், நானும் பிள்ளைல வீட்டுல தனியா இருப்போம், இப்படி எல்லாம் லேட்டா வராதீங்க அப்படின்ட்டு. இன்னைக்கு பாரு திருப்பி லேட் ஆயாச்சு. எவ்வளவு நேரம் ஆச்சு? 12:30 மணி ஆவ. ஆமா, இவ்வளவு நேரம் ஆச்சு. அதான் பார்த்துட்டே ஒரு படத்தையும் பார்த்துட்டு இருக்கேன். நீ எங்கக்கா போற இந்த நேரத்துல? பாத்ரூம் ரூம்ல இருக்கலாம். அதை ஏன் கேட்க, தண்ணி குடிக்கலான்னு எந்திரிச்சேன். ஐயா, உனக்கு தண்ணி எடுத்து வைக்க மறந்துட்டேக்கா. நான் ஜெக்ல எடுத்து வச்சிருப்பேன்ல இன்னைக்கும், இன்னைக்கு மறந்துட்டேன். நான் தான் தண்ணி குடிக்கலான்னு எந்திரிச்சேன். நான் இவ இருக்கல, நான் எந்திரிச்சு பார்க்க பெட்ல இருந்து இருந்து இந்த ஜன்னலோடி வெளியே பார்த்துட்டே இருக்கா. ஜன்னலோட வெளியே பார்த்துட்டு இருக்காளா? ஆமா, நானும் கூப்பிட்டு பார்த்தேன், அணக்கமே இல்ல. அப்படியே கண்ணை திறந்து வச்சு பேன பார்த்துட்டு இருக்கா. அந்த ஒரு தட்டு தட்டுனது எந்திரிச்சு ஏமா என்ன தூக்கத்துல எழுப்பி விட்டேன்னு கேக்கா. இருந்தே தூங்கிட்டு இருந்தா? அதுதான் எனக்கும் தெரியல. நான் இருந்தே தூங்கல, படுத்து கிடந்து தூங்குன மாதிரி தான் எனக்கு ஞாபகம். எதுவும் கனவு எதுவும் கண்டியா மக்களே? தெரியல சித்தி, எதுவும் கெட்ட கனவு வந்திருக்கும். அதான் அப்படியே எந்திரிச்சு இருந்துட்டே உறங்கிருப்பா. ஆமா, அதான் கொஞ்சம் அந்த சாமி ரூம்ல போய் திருநீர் எடுத்து ரெண்டு பேரும் போட்டுட்டு போய் படுக்கலாமேன்னு வாரோம். பார்த்தா நீங்களே இருந்து படம் பார்த்துட்டு இருக்க. படுத்துட்டா நல்லா உறங்கிருவேன்க்கா. மாதிரி அவர் வந்து கதவு தட்டினாலும் நான் எந்திரிக்க மாட்டேன். அதனால எப்பயும் அவர் வந்ததுக்கு அப்புறம் தான் நான் உறங்குவேன். சரி இரு, நாங்க சாமி ரூம்ல போய் கொஞ்சம் திருநீர் எடுத்து போட்டுட்டு வரோம். அங்கெல்லாம் லைட் ஆஃப் பண்ணிருக்கேன்க்கா, இரு நானும் உன் கூட வாரேன். இது ராணி, அவர் வந்ததுக்கு அப்புறம் தானே சாப்பிடுவேன்னு சொல்லிட்டு இருந்தா, இன்னுமா சாப்பிடாம இருக்க? ஆமாக்கா, எனக்கு நீ அவர் வர வரைக்கும் சாப்பாடு தோண்டலே இறங்காது. கடவுளே, நாளைக்கு எப்படியாச்சும் அவங்கள பார்க்க முடியணும். என்னால் அவங்கள பார்க்காம இருக்கவே முடியல. நாங்கள் திருப்பி ஊருக்கு போயிடக்கூடாது, இங்கேயே இருக்கணும். இந்த ப்ராப்ளம் எல்லாம் சீக்கிரமாக சால்வ் பண்ணு. எங்கள் அம்மா அப்பாவுக்கு புரியவே எனக்கு அவங்கள எவ்வளோ பிடிக்கும்னு சொல்லி. ப்ளீஸ், நாளைக்கு ஒரே ஒரு வாட்டி நான் அவங்கள பார்க்கணும், பேசணும். சும்மா மனசுல ஏதோ நினச்சிட்டு படுக்காத ஜனனி. சாமியை கும்பிட்டுட்டு நிம்மதியாக படுத்து உறங்கு, அப்பதான் உறக்கம் வரும். நான் என்னம்மா நினச்சிட்டு படுக்க போறேன்? என்னைக்கு மாதிரி ப்ரே பண்ணிட்டு தான் படுத்தேன். சரி வா, போய் படுத்து உறங்கலாம். அம்மா, எனக்கு ரொம்ப பசிக்கிற மாதிரியே இருக்குமா. சாப்பிட சொல்லும் போதெல்லாம் சாப்பிடாத. நைட்டு 1 மணிக்கு எந்திரிச்சு பசிக்குன்னு சொல்லு. சரி வா, என்னத்த இருக்குன்னு பார்ப்போம். இருக்கிறத எடுத்து தாரேன். ஆ சரி. என்ன யாரோ அழுற மாதிரி சத்தம் கேக்கு? ஏடி நந்தினி, நீ இன்னும் அழுதுட்டா இருக்க? எனக்கு கஷ்டமா இருக்கு. நானும் அழ வேணாம்னு தான் பாக்குறேன், ஆனா எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு சத்யா. இது இதெல்லாம் சின்ன விஷயம் டி, அதுக்கெல்லாம் அப்படி அழுதுட்டு இருப்பியா? தெரியல, அம்மா அப்பா எல்லாம் அப்படி பேசினதுல இருந்து என் மனசுலயும் நான் ஆசை வளர்த்துட்டேன். எனக்கு புரியுது நந்தினி, ஆனா இதுக்கு வேற எந்த சொல்யூஷனும் கிடையாது. ஒருத்தங்களுக்கு பிடிக்கலன்னா நம்ம ஃபோர்ஸ் பண்ண முடியாதுல. அழாத நந்தினி, நாளைக்கு நம்ம ஏதாச்சும் பண்ணுவோம். என்ன பண்ண முடியும்? ஆடிக்கிட்டே பேசுவோம் டி. அதெல்லாம் வேண்டாம். சரி நீ அழாமையாச்சும் இது ஏதாச்சும் பண்ணலாம். நந்தினி அழாத. பாட்டி எந்திரிச்சிட்டாங்கன்னா பாத்துருவாவ, மாதிரி ஏதாச்சும் கேப்பாவ டி. அவங்களுக்கு சத்தம் கேட்டனா அப்புறம் என்ன ஏதுன்னு கொஸ்டின் மேலே கொஸ்டினாக கேட்டுட்டே இருப்பாவ. நீ உறங்கி, காலையில பேசிக்கலாம். சரி.
ராணி, ராணி, கதவு தொற ராணி, நான் தான் வந்திருக்கேன்.
ஆ, என்ன வாரேன் வாரேன். வீட்டுக்கு வரக்கூடிய நேரம் இன்னைக்கு குடுக்க குடுல. இன்னைக்கு இனிமே இவ வீட்டுக்கு லேட்டா வரவே மாட்டார் பாரு.
யார் ராணி கோவமா நிக்க?
நீங்க பண்ணக்கூடிய வேலைக்கு கோவம் தானே வருது.
யார் ராணி?
உங்ககிட்ட எத்தனை மணிக்கு வீட்டுக்கு வர சொல்லியிருக்கேன்? 8:30 9 மணினா வீட்டுல நிக்கணும்னு சொல்லியிருக்கேனா இல்லையா?
இன்னைக்கு கொஞ்சம் நிறைய வேலை இருந்து ராணி.
எவ்வளவு பெரிய வேலை இருந்தாலும் ஆஃபீஸ் டைம் முடிஞ்சுனா வீட்டுக்கு வந்துடணும். ஆமா, எத்தனை மணி வரை ஆஃபீஸ்ல இருந்தீங்க? மணி 1 ஆக போகுது.
ஆஃபீஸ்லேருந்து நேரத்தே கிளம்பிட்டேன் ராணி. வண்டி ரிப்பேர் ஆயிட்டு பார்த்துக்க. அதனால கடைசி பஸ்ல ஏறி நம்ம ஊருக்கு அங்கனே இறங்கி இவ்வளோ தூரம் நடந்து வந்திருக்கேன்.
நைட்டு 1 மணிக்கு இப்படி தெருவோட நடந்து வந்திருக்கீங்களா?
ஆமா ராணி, என்ன செய்துக்கு வண்டி ரிப்பேர் ஆயிட்டலாம். அந்த வண்டியை மாத்தணும் ஃபர்ஸ்ட். எப்ப பாரு இது ஒரு தொல்லையா இருக்கு.
இந்த மாதிரி கோளாறுலாம் அந்த வண்டிக்கு இருக்குன்னு தெரியல. அப்ப கொஞ்சம் சீக்கிரமா இறங்க வேண்டியதானே? கடைசி பஸ்ஸும் கிடைக்கலன்னா என்ன செஞ்சிருப்பீங்க? சரி ராணி, ஏசாத. இப்ப நீங்கெல்லாம் இருக்கீங்கக்கா, நீங்க இல்லாத நேரத்துல நானும் பிள்ளைல தனியா தானே இருக்கணும். சரி, கொஞ்ச நேரம் ஆபீஸ்ல எக்ஸ்ட்ரா வேலை இருந்துட்டு இது பண்ணிட்டாங்க. வண்டி ரிப்பேர் ஆனா உங்களுக்கா தெரியும்.
அப்படி சொல்லி கொடுமா.
கோவமா வருது பத்துக்க. நான் இவ்வளவு நேரமா இவங்களுக்காண்டி சாப்பிடாம இருக்கேன்.
இன்னும் சாப்பிடலையா ராணி?
நீங்க வராம நான் என்னைக்கு சாப்பிட்டுருக்கேன்?
சாரி ராணி, இனிமே இப்படி லேட்டா வரமாட்டேன்.
போங்க, நீங்க எப்ப பார்த்தாலும் இப்படிதான் சொல்லிட்டு இருப்பீங்க. ஆனா அடுத்து திருப்பியும் வேலை இருக்குன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி பண்ணிட்டு இருப்பீங்க. சரி விடு, நீ அவங்களுக்கு போய் சாப்பாடு வச்சு விடு போ. நீ போய் சாப்பிடு. அண்ணா அந்த இவ இருக்கல்ல ஜனனி, அவளும் பசிக்குமா ஏதாச்சும் தான்னு கேட்டா. அவளுக்கும் சாப்பாடு வச்சு கொடுக்கலான்னு தான் நான் பார்க்க வரேன். யாரோ கதவு தட்டின மாதிரி இருந்தேன் அப்படின்னு. அவளும் சாப்பிடவே இல்லை பத்தியா? ஆமா, காலையில எல்லாம் வச்சு நீட்டிட்டே இருந்தோம், வேண்டாம் வேண்டாம்னா. இப்போ நைட்டு பசி எந்திரிச்சாலும் பசி எந்திருக்கு போல இருக்கு. அதனால சாப்பிட்டக்கு ஏதாவது இருக்கான்னு பார்த்துட்டு இருந்தேன். கொஞ்சம் சாப்பாடை ஃப்ரிட்ஜுக்குள்ள தான் எடுத்து வச்சிருக்கேக்கா. ஐயோ, எப்போ வருவானே தெரியாதுல. அப்புறம் கறி வெளியே இருந்து ஊசி போட கூடாதுன்னு ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சிருக்கேன். சரி வா, எல்லாரும் சேர்ந்தே சாப்பிடுவோம். ம் சரி வா. உங்களுக்கு என்ன தனியா சொல்லணுமா? வாங்க உள்ள.
ஆ சரி வாரேன்.
ஆனாலும் இந்த தெருவோட தனியா வந்திருக்கீங்களா?
இல்ல ராணி, உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்ல மறந்து போயிட்டேன். நம்ம பக்கத்துல உள்ள வசந்தி அவங்க மாமியார் இருக்காவல்ல, பாலாஜிக்கு அம்மா.
ஆமா ஆமா, ஏதோ ஒரு வாட்டி பார்த்திருக்கேன்.
அவங்களும் என் கூட தான் வந்தாவ.
என்ன சொல்றீங்க? இந்த நேரத்துல உங்க கூட பஸ்ல வந்தாங்களா? எங்க இருந்து ஏறினவ?
அவங்க நான் ஆஃபீஸ் கிட்ட இருந்து நடந்து வரப்போ மொத அந்த பஸ் ஸ்டாண்ட் இருக்கு இல்லையா, அதில் தான் நின்றுட்டு இருந்தாவ. நான் வரும்போது இல்லை, நான் வந்து கொஞ்ச நேரத்தில் அவங்களும் வந்தாவ. வேற ஒரு பஸ்லேருந்து இறங்கி இங்கிருந்து ஊருக்கு போக போறேப்பா, நீயும் நீ ராணிக்கு ஹஸ்பண்டு தானே அப்படின்னு எல்லாம் கேட்டுட்டு இருந்தா.
நைட்டு நேரத்துல எதுக்கு வந்திருக்கா அந்த பொம்பளை?
அதான் எனக்கும் தெரியல. சரின்ட்டு என் கூட தான் பஸ்ல வந்து இறங்குனான். பாலாஜி கூப்பிட வருவான்னா, ஆனால் அவன் எங்கன்னு வரவே இல்லை.
ஆ, அப்புறம் எப்படி வந்தீங்க?
என் கூட தான் மாக்கு மாக்குன்னு நடந்து வந்தான். சரின்ட்டு அவங்க வீட்டுக்கிட்ட விட்டுட்டு நான் உள்ள வரேன்.
உள்ள போகாத வரைக்கும் நின்னீங்களா?
இல்லை ராணி, அங்கனே விட்டேன். அவங்க கதவு தட்டியிருந்தா யாரை வாரேன் அப்படின்னாவ. சரின்ட்டு உள்ள தானே போறவன்னு நான் வந்துட்டேன்.
ஆ அப்படியா? சரி வாங்க, என்னன்னு நாளை காலையில கேட்டு பார்ப்போம். வாங்க சாப்பிடுவோம். ராணி, ஆ, என்ன வாரேக்கா.